யாழ்ப்பாணத்தில் இரு குழுக்கள் வன்முறையில் ஈடுபட்ட நிலையில் போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு வன்முறையை கட்டுப்படுத்தியதுடன் வன்முறையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருவரை கைது செய்துள்ளனர். குறித்த வன்முறை சம்பவத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் தீக்கிரை ஆக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் ஒரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகின்ற போது மூளாய் பகுதியில் இரு தனி நபர்களுக்கிடையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை ஏற்பட்ட தர்க்கம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் வரையில் சென்று தீர்த்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரு நபர்களின் பிரச்சினை மீண்டும் தர்க்கம் தலை தூக்கிய நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்தவர்களின் பிரச்சினையாக உருமாறி இரு தரப்பினரும் மோதலில் ஈடுபட்டனர். அதன்போது மோட்டார் சைக்கிள் ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டதுடன் மற்றுமொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அறிந்து வட்டுக்கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வேளை போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அப்பகுதியில் குழுமி இருந்தவர்களை துரத்தினர். அத்துடன் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஏனையவர்கள் தலை மறைவாகியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் இடம்பெற்ற குழு மோதலை தொடர்ந்து போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.